அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. உம்முடைய கிருபைக்காக நன்றி, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. இந்த மா நாளிலும் கூட அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. அந்த ஜெபத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் இருக்கிற ஆண்டவரே, எல்லா ஆண்டவரே அப்பா பயங்கரமான வியாதிகள் ஆண்டவரே, பலவீனங்கள் ஆண்டவரே, எல்லாவற்றையும் அப்பா நீங்க மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, உம்முடைய அன்பின் கரத்துக்குள்ளே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. எத்தனையோ குடும்பங்களிலே ஆண்டவரே வீணான செலவுகள் வருகிறது நிமித்தம், மருத்துவ செலவு வருகிறது நிமித்தம், விபத்துக்கள் நாசமோசங்கள் வருகிறது நிமித்தம் அப்பா அந்த குடும்பங்களுக்குள்ள எத்தனையோ வீண் செலவுகள் அப்பா. ஏசப்பா நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. எந்த வேலையிலும் கூட ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தில் ஆண்டவரே இப்படிப்பட்ட வேதனைகளோடு மருத்துவ செலவுகளோடு தங்களுடைய வருமானத்தை எல்லாம் மருத்துவத்திற்கே ஆண்டவரே செலவு பண்ணி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஆண்டவரே ஒரு விசையாய் நீங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே எந்த ஒரு மருத்துவ செலவுகளும் வராதபடி என் தேவன் பாதுகாத்துக் கொள்ளுங்க. வீண் செலவுகளை உண்டு பண்ணுகிற எல்லா கட்டுகளும் கண்ணிகளும் பிசாசின் தந்திரங்களும் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்பட்டு போகட்டும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல சுக பலனை கட்டளையிடுங்கப்பா. என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்களே, அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று சொல்லியிருக்கிறது ஆண்டவரே. மல்கியா நாலு ரெண்டுல சொல்லப்பட்டு இருக்கிறது. உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே சரீரத்துக்குள்ளே உம்முடைய இரத்தத்தின் வல்லமை கடந்து செல்லட்டும் ஐயா. உம்முடைய ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க. என்னுடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களே ஆண்டவரே, உம்முடைய கரம் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை தொடுவதாக தகப்பனே. அதே போல ஆண்டவரே ஏசப்பா எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே விபத்துக்களின் நிமித்தம் ஆண்டவரே அப்பா பா நாச மோசங்களினால ஆண்டவரே விபத்துகளின் நிமித்தம் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே மருத்துவமனைகளில சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க கண்ணோக்கி பாருங்க. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற எந்தெந்த பிள்ளைகளை ஆண்டவரே சத்துரு ஆண்டவரை இப்படியாக தகப்பனை வேண்டாத செலவுகளை உண்டு பண்ணி ஆண்டவரே விபத்துக்களை உண்டு பண்ணி ஆண்டவரே அப்பா இந்த நாளிலும் கவலைகளோடு கண்ணீரோடு மருத்துவமனையிலே ஆண்டவரை சிகிச்சை பெற்று கொண்டு இருக்கிறாங்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. ஏசப்பா உம்முடைய கரம் தொடட்டும் ஆண்டவரே, உம்முடைய தழும்புள்ள கரம் தொடட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொல்லியிருக்கிறீங்களே ஏசப்பா, பொல்லாப்பு நேரிடாதபடி இந்த பிள்ளைகளை ஆண்டவரே போகையிலோ வருகையிலோ எப்போதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ரோட்டிலே சென்றாலும் எந்த ஒரு வாகனத்திலே சென்றாலும் கூட ஆண்டவரே வழிகளிலெல்லாம் காக்கும்படி நான் தூதர்களுக்கு கட்டளையிடுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே ஆண்டவரே உம்முடைய தூதர்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்களே. உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. எந்தெந்த பிள்ளைகள் உம்மிடத்துல ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ, எந்தெந்த பிள்ளைகள் மருத்துவமனைகளிலே இருந்து ஆண்டவரை சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறாங்களோ, அந்தந்த பிள்ளைகளுக்கு யா- சரீரத்திலே எந்தெந்த அவயங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவர் அந்தந்த ஆண்டவரே அப்பா உறுப்புகளுக்குள்ளே உம்முடைய ரத்தத்தின் வல்லமை கடந்து செல்லட்டும். உம்முடைய தழும்புள்ள கரம் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. ஏசப்பா உம்முடைய கரத்தால் இந்த பிள்ளைகளை நீங்க சுகப்படுத்துங்க. உம்முடைய ரத்தத்தின் வல்லமை, சிலுவையிலே சிந்தின உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இந்த பிள்ளைகளுடைய சரீரங்களுக்குள்ளே கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆரோக்கியத்தை கொடுங்க, உம்முடைய பாதுகாப்பை கொடுங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே. அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளை கண்ணின் கருவிழியை போல பாதுகாக்கிற தேவன் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நீங்க பாதுகாப்பை கொடுத்து எந்த ஒரு சிகிச்சை எடுத்தாலும் கூட நல்ல பரிபூர்ண சுகத்தை கொடுத்து உமக்கு நன்றி செலுத்தி அவர்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வரும்படியாய், வீட்டுக்கு வரும்படியாய் என் இயேசுவுக்கு நன்றி செலுத்தும்படியாய் அப்பா நீங்க கிருபை தாங்க ஆண்டவரே. நீங்க அப்படியே நீங்க செய்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடைய பிள்ளைகளை ஆண்டவரே தீங்குக்கு விலக்கி பாதுகாக்கிற தேவன், நீங்க பாதுகாத்துக் கொள்கிற தயவுக்காக நன்றி, விடுவிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய சிலுவையின் மறைவிலே ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. இனிமேலும் ஆண்டவரே எந்த ஒரு வீண் செலவுகளும் இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே வராதபடிக்கு என் தேவன் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதே போல ஆண்டவரே சுகவீனமாயிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பரிபூரண சுகத்தை கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற வீண் செலவுகள் ஆண்டவரே எல்லாம் மாறி போகட்டும். அவருடைய வருமானங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா அவர்கள் ஆண்டவரை கையிட்டு செய்கின்ற வேலைகளிலே வருகிற வருமானத்திலே ஆண்டவரே அப்பா பிள்ளைகளுக்கு நீங்க ஆசீர்வதித்து கொடுங்க. பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க ஆண்டவரே. எந்த ஒரு வீண் செலவுகளும் எந்த ஒரு மருத்துவ செலவும் இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே வராதபடி, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே வராதபடிக்கு ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே சத்துருவின் கிரியைகள் எல்லாம் முடங்கி போகட்டும் அப்பா. பிள்ளைகளை வேலி அடைத்து யோபுக்குமானுக்கு உண்டான எல்லாவற்றையும் அப்பா வேலி அடைத்து நீங்க பாதுகாத்து கொண்டீங்களே, அதே போல இந்த பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்க வேலி அடைத்து நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. அற்புதத்தை செய்கிற தேவன் ஆண்டவரே, நீங்க அற்புதங்களை செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா உம்முடைய அன்பின் கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. அத்தனை குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எந்தெந்த பலவீனங்களோடு, எந்தெந்த வேதனைகளோடு ஆண்டவரே, எந்தெந்த ஆண்டவரே அப்பா சோர்வுகளோடு, மன கலக்கத்தோடு, கண்ணீரோடு திகைத்து நின்று கொண்டிருக்கிறாங்களோ ஆண்டவரே, சரீரத்துல எந்தெந்த உறுப்புகள் பலவீனப்பட்டு பாதிக்கப்பட்டது நிமித்தம் கண்ணீர் வடிக்கிறாங்களோ ஆண்டவர், அது நிமித்தம் ஆண்டவரே ஐயோ என்னுடைய வருமானத்திலே இப்படியெல்லாம் நான் செலவு பண்ணி ஒவ்வொரு நாளும் நான் சிகிச்சை பெற்றுக்கொண்டாலும் கூட எனக்கு இன்னும் சுகமில்லையே என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீர் வடித்து அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அத்தனை குடும்பத்தின் பிள்ளைகளையும் எந்தெந்த நபர் ஆண்டவரே தனிப்பட்ட நபர் குடும்பத்தின் பிள்ளைகள் யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ அவருடைய கண்ணீரின் ஜெபத்துக்கு என் தகப்பன் பதில் கொடுத்து இந்த மாதத்திலும் கூட வீண் செலவுகள் இந்த குடும்பத்துக்குள்ளே வராதபடிக்கு என் தேவன் பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி, ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. மீதம் எடுக்க பிள்ளைகளுடைய பிரயாசங்களை என் தகப்பன் ஆசீர்வதித்து நீங்க கொடுக்கிறதற்காக நன்றி. சத்துருவக்கப்பட்டு போகிறதற்காக நன்றி ஏசப்பா. அத்தனை பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய போகையிலும் வருகையிலும் உடைய தேவ தூதர்களுடைய பாதுகாப்பை கட்டளையிடுங்கப்பா ஆண்டவரே. அப்பா வழிகளிலெல்லாம் காக்கும்படிக்கு உனக்காக நான் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே ஆண்டவரே. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொல்லியிருக்கிறீங்களே ஆண்டவரே. அப்படியே ஆண்டவரே பொல்லாப்பு நேரிடாதபடி இந்த பிள்ளைகளை அக்கினி மதிலாக இருந்து அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி. இந்த பிள்ளைகளுடைய காயங்களை எல்லாம் நீர் ஆற்றி ஆரோக்கியத்தை வரப்பண்ணி காயங்களை ஆற்றி சுகத்தை கட்டளையிட்டதற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா உம்முடைய அன்பின் கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.